புகழ் ஆண்டிமுத்து ராசா. இந்த ஆண்டிமுத்து ராசா, டேய் அம்மா தலைவர் அம்மா இல்லைன்னா நீ கோவணம் கட்டிக்கிட்டு இருந்திருக்கணும்டா. டேய் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கா நாய், ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கா நாய். நீ ஒரு பட்டியல் இனத்தை சேர்ந்தவன். நான் கேட்கிறேன், இந்த நேரத்தில் என்னத்தை சொல்லணும், என்னடா பேசணும்? தன்னுடைய இனத்து பெண் அவருடைய கனவை சிதைத்திருக்கிற அது தன் குடும்பம், தன் கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் அவர்களை கண்டித்திருக்கணுமா இல்லையா? சோத்துல உப்பு போட்டு சாப்பிடுறியா? அவனுக்கு என்ன தெரியுமா? 1,76,000 கோடி கொள்ளையடித்திருக்கிறான்ல. ஏன்னா நாய் திகார் ஜெயில கடந்த நாய் 6 மாதம் திகார் ஜெயில இருந்தியே, கொஞ்சம் கூட வெக்கம் மான ரோசம் இல்லையே. நீ யாரடா பார்த்து கேட்கிற? யாரை பார்த்து பேசுகிறாய்? மனித புனிதன் புரட்சி தலைவர், இறந்தும் இறைவனாய் இருக்கிறவன்டா. இந்த நாட்டுக்கு தன் சொந்த பணத்தை அள்ளி அள்ளி கொடுத்து சென்றவன்டா. அவர் மட்டுமல்ல, அவர் அது மட்டுமல்ல, தன் சொந்த பணத்தை தான் உழைப்பா சம்பாதித்ததை ஊமைகளுக்கும் செழு. டேய் நாய், நீ இன்னைக்கு திமுகவுடைய ஏவல் நாயாக இருக்கிறையே, உன் தலைவன் குடும்பத்தை காப்பாற்றியவன் தலைவன்டா, என் தலைவன்டா. நான் சொல்லல, உங்க அப்பன். நீ அப்பன் சொல்றியே, நீ யாரை புகழ்ந்து பேசுறாயே? அதே கருணாநிதி 1971ல எங்கள் தங்கம் படத்துல வெற்றி விழாவில் சொல்றான், என்னுடைய உயர்வுக்கு காரணம் நான் இந்த நிலைக்கு வந்திருக்கிறேன் என்றால் இதற்கு வித்திட்டவர் இங்கே இருக்கிற என் அருமை சகோதரர், என் ஆருயிர் சகோதரர் எம்ஜிஆர் அவர்கள். அவர் இங்கே முரசொலி மாறன் அவரை பற்றி சொன்னார். அவர் உங்களுக்கு நமக்கு மட்டுமல்ல, இன்னைக்கு தமிழகத்துக்கே அள்ளி அள்ளி கொடுக்கிற வள்ளல் பெருமான் திராவிட கர்ணன் என்று சொன்னவன்டா. உன் தலைவர் சொன்னான்டா. இன்னைக்கு இருக்கிற உன் தலைவன், இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்ன சொன்ன? என் பெரியப்பா, என் பெரியப்பா என்று சொன்ன பெரியப்பான்னு சொன்னையே, உண்மையிலேயே உனக்கு மனசுல ஈரம் இரக்கம் இருக்கும் என்றால் முதல்வரே மு க ஸ்டாலின் அவர் இன்னைக்கு தமிழகத்தில் அதிகமா பெருத்துட்டாங்க. மறைந்த தலைவர்களை இழிவாக பேசி தங்கள் பெயரை விளம்பரப்படுத்திக் கொள்கிறாங்க. இந்த நாய் அதுல சேர்ந்துட்டான், பட்டியலில் சேர்ந்துட்டான். ஏண்டா பட்டியல் இனத்து பெண் நேற்று இவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டிருக்கா, எழுத்து குரல் கொடுக்க உனக்கு வக்கீல் இல்லை, வகை இல்லை.
என் தலைவனை லூசு கோடி ஊழலை பண்ணிட்டு வெக்கம் மான ரோசம் இல்லாம வெளியே வந்து எல்லாரும் பேசுறான். அவங்க மீட்டிங்ல சரி யாராச்சும் பேசுறாங்க, நான் பேச எல்லாத்தையும் பேய் இப்படிதான் அவன் பேசுவான். அவன் பேச்ச பாருங்க. இவனுக்கு பதவி கொடுத்திருக்குன்னா திமுக எப்படிப்பட்ட கட்சி?
ஆண்டிமுத்து ராசா ஒரு ஆண்டியாக இருந்து கிட்டத்தட்ட 1,86,000 கோடி ரூபாய்க்கு அப்படியே சுவாகா பண்ணி ஸ்பெக்ட்ரம் ஊழல், 2G spectrum ஊழல், ஒரு இந்தியாவில் தமிழனுடைய மானமே பறி போய் சிபிஐ கோர்ட்டில் வந்து அலைஞ்சி திரிஞ்சு ஒரு அக்யூஸ்டாக இருந்து காவல்துறையெல்லாம் வந்து பிடிச்சி சட்டையை பிடிச்சி இழுத்து ஒரு அக்யூஸ்டு, அந்த அக்யூஸ்டு ஒரு மாமனிதர் யார்? நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர். ஒரு இமயம், அந்த இமயம் ஒரு மாமனிதரை பார்த்து ஒரு நாய், அந்த நாய் குறைப்பது அது வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் பொறுத்தவரையில், தொண்டர்கள் பொறுத்தவரையில் கடுமையான அளவுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ட்விட்டரில் வந்து எந்த அளவுக்கு வந்து ராஜா அக்யூஸ்ட் ராஜாவை கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க.